வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரையில் புதிதாக மற்றொரு புத்தர் சிலை, ஜனாதிபதிக்கு பரந்த கடிதம். யாழில் கோர விபத்து, இளைஞன் ஸ்தலத்திலேயே உயிரிழப்பு. வானிலையில் ஏற்பட போகும் திடீர் மாற்றம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசு நிறுவன ஊழியர்களுக்கு வரப்போகும் மேலதிக பணம். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் குறித்து பிரதமர் வெளியிட்ட தகவல். ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. போதைப்பொருளுடன் சிக்கிய 19 வயதுடைய பெண், ரகசிய தகவலால் ஆணொருவரும் கைது. தையிட்டி சட்டவிரோத விகாரையில் புதிதாக மற்றொரு புத்தர் சிலை நிறுவப்போவதாகவும் அதற்காக முப்படைகள் மற்றும் போலீசார் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் எழுத்து மூல கோரிக்கை விடுக்கப்பட்டு அதன் பிரதிகள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஜனவரி மாதம் 3ஆம் திகதி துருத்து போஜா தினத்தன்று தையிட்டி விகாரையில் தெற்கில் இருந்து புகையிரதத்தில் எடுத்து வரப்படும் புத்தர் சிலையை புகையிரத நிலையத்திலிருந்து சமய அனுஷ்டானங்களுடன் விகாரைக்கு எடுத்து சென்று அங்கு நிறுவுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அன்றைய தினம் புகையிரத நிலையத்திலிருந்து விகாரைக்கு புத்தர் சிலையை எடுத்து செல்லும் போது முப்படையினர் மற்றும் போலீசார் சமய ஊர்வலத்திற்கு உரிய பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் என எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரை தனியாரின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரிக்காக கையகப்படுத்திய காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு கோரி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கு விகாரைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜனவரி 3ஆம் திகதி புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ள பௌர்ணமி தினத்தன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை தையிட்டி சட்டவிரோதமானது என்றும் விகாரை அமைந்துள்ள காணிகளில் எதிர்காலத்தில் எவ்வித கட்டுமான பணிகளையும் முன்னெடுக்க வேண்டாம் என வலிவடக்கு பிரதேச சபையினால் விகாராதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தையிட்டி விகாரை சட்டவிரோத கட்டுமானம் என மும்மொழிகளில் விகாரைக்கு முன்பதாக அறிவித்தல் பலகை நாட்டுவது என வலிவடக்கு பிரதேச சபை கடந்த 18ஆம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புத்தூரில் நேற்று மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞன் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவரடங்கிய குடும்பத்தவருடன் எதிரே வேகமாக பயணித்த இளைஞனின் மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது எதிரே வந்த கார் ஒன்றும் விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் அதிவேகமாக பயணித்த இளைஞர்கள் பலத்த காயங்களுக்குள்ளாகினர்.
இதில் புத்தூர் மணற்பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞன் ஒருவரின் மூளை சிதறி உயிரிழந்துள்ளார். மேலும் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிரே மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தையும் தாயும் மகனும் சிறு காயங்களுக்குள்ளாகினர். காயமடைந்தவர்கள் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவன ஊழியர்களுக்கு 30,000 ரூபாய் போனஸ் வழங்க நிதியமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. வணிக கூட்டு தாபனங்கள், சட்டப்பூர்வ சபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான செயற்திறன் அடிப்படையில் இந்த போனஸ் வழங்கப்பட உள்ளது. போனஸ் செலுத்தும் முறைமை தொடர்பிலான சுற்றறிக்கையை நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும வெளியிட்டுள்ளார். அதன்படி 2024 நிதியாண்டில் லாபம் ஈட்டிய நிறுவனங்கள் மற்றும் வரிக்கு பிந்திய லாபத்தில் குறைந்தபட்சம் 30% ஒருங்கிணைந்த நிதி உதவித்தொகை அல்லது வரிகளாக செலுத்திய நிறுவன ஊழியர்களுக்கு ரூபாய் 30,000 ரூபாய் போனஸ் வழங்கப்படும். 2024 நிதியாண்டில் லாபம் ஈட்டிய ஆனால் வரிக்கு பிந்திய லாபத்தில் 30% குறைவாக ஒன்றிணைந்த நிதிக்கு செலுத்திய நிறுவனத்தின் ஊழியர்களுக்கும் ரூபாய் 25,000 போனஸ் வழங்கப்படும். கூட்டு ஒப்பந்தங்கள் அல்லது இதேபோன்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் கீழ் சம்பளம் அல்லது பயன்களை செலுத்தும் நிறுவனங்களுக்கு இந்த சுற்றறிக்கை பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமீபத்திய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மீள கட்டி எழுப்புவது தொடர்பாக பிரதமர் ஹருணி அமரசூரிய மற்றும் யுனிசெப் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான முக்கிய கலந்துரையாடல் பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. அனர்த்தங்களினால் சேதமடைந்த பாடசாலை கட்டமைப்பை வழமைக்கு கொண்டு வரவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை பிரதமர் இதன்போது விளக்கினார். மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் பாடசாலைகளை மீண்டும் திறப்பது ஆபத்தானது என சுட்டிக்காட்டிய பிரதமர், அறிவியல் ரீதியாக மதிப்பீடுகளின் அடிப்படையில் அத்தகைய பாடசாலைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களுக்கு நிதிச்சுமை ஏற்படாத வகையில் நிதியுதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அனர்த்தங்களுக்கு பிறகு மாணவர்களின் மனநலத்தை மேம்படுத்துவதில் பாடசாலை முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை இடமாற்றம் செய்தல், உள்கட்டமைப்பை மீட்டெடுப்பது, சில பாடசாலைகளை இணைத்து கூட்டாக இயக்குதல், கற்பித்தல் மற்றும் கற்றலை ஆதரிக்க டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தல் மற்றும் சிறப்பு போக்குவரத்து வசதிகளை வழங்குதல் உள்ளிட்ட பல பகுதிகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினைகளுக்கான நீண்டகால தீர்வுகள் ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். இந்த நிலையில் கல்வித்துறையை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் காட்டும் அர்ப்பணிப்பை பாராட்டிய யுனிசெப் பிரதிநிதிகள் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்தனர். ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று கனியவள கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமார கே கூறியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் மற்றும் இறக்குமதிகளூடாக எரிபொருள் இருப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமார கே இதுகுறித்து விளக்குகையில், நாட்டில் களஞ்சிய வசதிக்கேற்ப 20 முதல் 30 நாட்களுக்கு தேவையான இருப்பு பராமரிக்கப்படுவதாக தெரிவித்தார். அத்துடன் சமீபத்திய அதிதீவிர வானிலை காரணமாக எரிபொருள் இருப்புகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர் கூறியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் விலை திருத்தங்கள் தொடர்ச்சியான செயல்முறையாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக கும்பலை சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான செண்டு என்பவரின் சகாவும் பெண் ஒருவரும் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கல்கிசை படோவிட்ட பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பொரலஸ் கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய ஆணும் தெகுவலை பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய பெண்ணும் ஆவர்.
கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சென்டோவின் சகா ஹகதுடுவ பிரதேசத்தில் டிசம்பர் 14ஆம் தேதி கார் ஒன்றை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் சென்டோவின் வழிகாட்டலின் கீழ் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடு முழுவதிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர். பண்டிகை காலத்தில் அமைதியான மற்றும் பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய அனைத்து மூத்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கும் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை காலத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதை உறுதி செய்வதற்காக இலங்கை போலீசார் 2500க்கும் மேற்பட்ட அதிகாரிகளை பணியில் அமர்த்தியுள்ளது. மேலும் சில அதிகாரிகள் சிவில் உடையில் இருப்பார்கள். மேலும் இந்த பண்டிகை காலத்தில் உளவுத்துறை அதிகாரிகளும் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இடங்களில் கடமைகளை மேற்கொள்வார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.